Welcome to Delta 7 channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். AKHANDA 2 தெலுங்கு மூவி படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2021 வெளியான அகண்டா படத்தோட சீக்வலாக தான் இந்த AKHANDA 2 தாண்டவம் வெளியாகி இருக்கு. அகண்டா படத்தை இயக்குன அதே டைரக்டர் போயாபதி சீனு தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. போயாபதி சீனு பாலையாகாரு காம்பினேஷனாலே ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்துக்கும் பாலையா ரசிகர்களுக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் வச்சுருந்தாங்க. இந்த படம் பாலையா ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அகண்டா படம் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு கேட்டால் பெருசாக எங்கேயும் போர் அடிக்காமல் டக்கு டக்குன்னு காட்சிகள் நகர்ந்து போகும் அகண்டா பார்ட் 1. இதில் பாலையாவோட ஆக்ஷன் வேற. சரி, இந்த AKHANDA 2 தாண்டவம் எப்படி இருக்கு, இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, திரைப்படம் இந்திய எல்லையில் தொடங்குது. இந்திய இராணுவத்தினரால் தனது மகன் கொல்லப்பட்டதால் ஒரு சீன தளபதி இந்தியா மீது கடுமையான கோபத்தில் இருக்காரு. இந்த கோபம் அவரை மற்றொரு முன்னாள் தளபதியுடன் கைகோர்க்க வைக்கிறது. இருவரும் இணைந்து ஒரு அரசியல் தலைவர் மூலம் சதி செய்கிறார்கள். கும்பமேளா நிகழ்ச்சியின் போது கங்கை நதியில் ஒரு கொடிய வைரஸை கலந்து விடுகிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதால் பிரதமர் உடனடியாக தடுப்பூசியை தயாரிக்க அவசரமாக உத்தரவிடுகிறார். லடாக்கில் உள்ள ஒரு ஆய்வுக்கூடத்தில் ஒரு இளம் விஞ்ஞானி அந்த முக்கிய பணியை தொடங்குகிறார். அவர் வேறு யாருமல்ல, அகண்டாவின் ஒன்றுவிட்ட சகோதரனின் மகள். ஒரு வில்லன் கும்பலால் அந்த பெண் பிடிபட்ட போது அகண்டா அவரை எப்படி காப்பாற்றினார், அப்புறம் அவர் எப்படி நாட்டை காப்பாற்றினார், அப்புறம் எப்படி கடவுள் நம்பிக்கையை காப்பாற்றினார் என்பதுதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இளம் வயதில் பிரிந்த இரட்டையர்களில் ஒருவர் தவறானவராக வளர்ந்து பின்னர் சகோதரனின் குடும்பம் சிக்கலில் சிக்கும் போது நல்லவராக மாறுவது, அவர்களுக்கு உதவி செய்வதுதான் AKHANDA 1 படத்தோட கதை. கதாநாயகனே வில்லனா இருப்பது வணிக ரீதியாக ஒரு புதிய அம்சம். இயக்குனர் பாலா எடுத்த நான் கடவுள் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. தமிழில் ஒரு அருமையான படம். ஆனால் அது ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது. அதே மாதிரி கதைக்களம் கொண்ட படம் தான் இந்த அகண்டாவும். இவங்க கமர்ஷியலாக எடுத்திருக்காங்க. பாலகிருஷ்ணாவை ஒரு புதிய கோணத்தில் பார்ப்பது மக்களுக்கு பிடித்திருக்கிறது. படத்தின் கதையும் கதை சொல்லும் விதமும் மிகவும் வலிமையாக இருந்தது அகண்டா பார்ட் 1ல். ஆனால் இந்த கதையில் வலிமையும் கதை சொல்லும் விதம்லாம் அகண்டா 2ல் இல்லை. பேன் இந்தியா படமாக இருப்பதால் இலக்கை மனதில் வைத்து கதை நாட்டின் எல்லைக்கே பயணிக்க சென்றுவிட்டது.
மோதலுக்குன்னு கும்பமேளா வேற தேவைப்பட்டிருக்கு, சேர்த்திருக்காங்க. தேசிய புலனாய்வு நிறுவனம் படத்தில் இணைஞ்சிருக்கு. கதை பல திசைகளில் பயணிப்பதால் கதாபாத்திர அறிமுகங்களும் கதை வேகம் எடுக்கவும் அதிக நேரம் எடுக்குது. பிரமிக்க வைக்கும் காட்சிகளுக்காக இடைவேளை வரை காத்திருக்க வேண்டியிருக்கு. அகண்டா படத்தை பார்த்த ரசிகர்கள் இந்த படத்திலும் அதே மாதிரி அதிரடி மற்றும் சண்டை காட்சிகள் எதிர்பார்ப்பதுதான். ஆனால் முதல் பாகம் கொஞ்சம் மந்தமாக தான் போகுது. இடைவேளை காட்சி கொஞ்சம் உற்சாகமாக இருக்கு. இரண்டாம் பாதி எப்படி இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஆனால் சண்டை காட்சிகளுக்கு இடையில பாலையா மதம் மற்றும் கடவுளை பற்றி உபதேசமெல்லாம் செய்வது கொஞ்சம் நெருடலாக இருக்கு. பாலையா காரு மற்றும் இயக்குனர் போயாபதி சீனு கூட்டணி எப்போதும் ரசிக்கும்படியா இருக்கும். அங்கே லாஜிக் குறித்தெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. மேஜிக் செய்தால் யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். இந்த படத்துல லாஜிக்கும் இல்லை, மேஜிக் செய்யவும் தவறிட்டாரு இயக்குனர். கதை தொடக்கம் முதல் இறுதி வரை ஒரே புள்ளியில் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாப்ல வரும் பாலகிருஷ்ணா அவருடைய கதாபாத்திரம் கதையில் இணைத்திருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாப்ல ஒரு பாலகிருஷ்ணா வராரு, அதை அப்படியே விட்டாங்க. இரண்டாம் பாகத்தில் எம்எல்ஏ வரும் பாலகிருஷ்ணாவுக்கு கதையில் இடமே இல்லை. படம் அவருடைய மகள் ஜனனி ஹர்சாலி மற்றும் அகண்டாவுக்கு இடையில் தான் கதை டிராவல் ஆகுது. எஸ்பி உட்பட அனைத்து அதிகாரிகளையும் கஞ்சா கும்பல் கடத்தி செல்லும் போது எம்எல்ஏ சென்று அவர்களை விடுவித்து கன்னடம், தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ்னு ஏகப்பட்ட மொழி வசனமெல்லாம் பேசுறாரு. ரசிகர்களுக்கும் மெய் சிலிர்க்க வைக்கும் காட்சிகள்லாம் இருந்தாலும் படத்தில் ஏதோ கொஞ்சம் குறை இருக்கிற மாதிரி தான் இருக்கு. டெல்லி, தீபத், சீனா, கும்பமேளா என அனைத்தும் கலந்து விட்டதால் பார்வையாளர்களுக்கு கதையிலிருந்து கொஞ்சம் கேப்பு கடை இருக்கிற மாதிரி இருக்கு. துண்டாக்கப்பட்ட மாதிரி அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தோட பலமே பாலையாவோட தான். பாலையாவோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் தான் அருமையா இருக்கு. சில காட்சிகள்ல பாலையாக இருக்கு. முக பாவனைகள், உடல் மொழி மற்றும் வசனங்கள் மிகவும் நல்லா இருக்கு. பஞ்சு வசனங்களுக்கு பெயர் பெற்றவர் பாலையா. இந்த படத்துல வசனங்களின் நீளம் அதிகமாக இருக்கு. படத்தின் பிரம்மாண்டமான 2 சண்டை காட்சிகள் எடுத்திருக்காங்க. சம்யுக்தா மேனன் கதாநாயகியா இருந்தாலும் மகள் கேரக்டரில் நடித்த அர்சாலிக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். படத்தில் பலர் நடிச்சிருந்தாலும் யாருக்கும் பெருசா முக்கியத்துவம் இல்லை. ஒன் மேன் ஷோ தான் பாலையாக இருக்கு. ராம் பிரசாத் மற்றும் சந்தோஷின் கேமரா காட்சிகள் நன்றாக இருக்கு. தமனின் இசை காட்சிகள் தாக்கத்தை மேலும் உயர்த்துகிறது. மிகப்பெரிய பொருட்செலவில் படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது பாலையாவின் ஒன் மேன் ஷோ தான். பாலையா போயாபதி சீனு கூட்டணியில் வெளிவந்த ஒரு மூர்க்கத்தனமான பக்தி திரைப்படம் இது. பாலையா திரிசூலத்தோட ஒரு பயங்கரமான சண்டை காட்சிலாம் எடுத்திருக்காங்க. சீன இராணுவம் பெரிய கன்ஸு இராணுவ டேங்குகளோட வரும்போது பாலையா திரிசூலத்தோட சும்மா அடித்து பறக்க விட்டு பறக்க விடுறாரு, காலி பண்ணுறாரு. அவரது ரசிகர்கள் படத்தை மகிழ்ச்சியுடன் ரசிப்பார்கள். ஆனால் சாதாரண பார்வையாளர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டி இருக்கும். சனாதன தர்மத்தை கடுமையாக திணிக்கும் போது அது ஒரு பேன் இந்திய திரைப்படமாக இருக்காது. தர்மத்தை வலியுறுத்தி பெரிய நீண்ட வசனங்கள் பேசுவதற்கு பதிலாக அதை காட்சிகள் மூலம் கடத்தி இருக்கணும். உதாரணத்துக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க சிலர். அதுக்கு ஹீரோ பதில் சொல்லும் போது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் எடுக்கலை, அதுக்காக செத்து போயிட்டீங்களான்னு, செத்து போயிட்டீங்கன்னு அர்த்தமா அப்படின்லாம் பாலையா வசனம் பேசுகிறாரு. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. லாஜிக்கெல்லாம் தவற விட்டாரு இயக்குனர் போயாபதி சீனு. மொத்தத்தில் லாஜிக்கும் இல்லை, மேஜிக்கும் இல்லை. அகண்டா பார்ட் 1 அளவுக்கு இந்த படம் இல்லை. பாலையாவோட நடிப்பு, ஸ்கிரீன் பிரசன்ஸு செமையாக இருக்குது. ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு பாலையாகாரு. UA 16+ தான் இந்த படம். ரத்தம் தெறிக்கக்கூடிய வன்முறை காட்சிகள் படத்தில் இருக்கு. சும்மா சகட்டு மேனிக்கு வெட்டி வீசுகிற காட்சியெல்லாம் இருக்கு. பாலையா ரசிகர்களுக்கு, தெலுங்கு தேசம் தொண்டர்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். சனாதன தர்மத்தை போற்றுபவர்களுக்கு, இந்து தர்மத்தை வலியுறுத்துவோருக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். YSR காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் இந்த படம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு பாலையாவே பிடிக்காது. நடுநிலை பார்வையாளர்களுக்கு இந்த படம் சுமாராக தான் இருக்கும். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம்னு பேன் இந்தியன் படமாக தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் ஆகியிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. DELTA7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல. Welcome to del.